அதிமுக சொல்கிறேன், அதிமுக ஈவேரா கொள்கையாலோ அண்ணாதுரை கொள்கையாலோ அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. அதிமுக எம்.ஜி.ஆர் கொள்கையால் உருவாக்கப்பட்ட கட்சி. ஜெயலலிதா அவர்களால் முன்னின்று நடத்தப்பட்ட கட்சி. ஜெயலலிதா பிராமணர் தானே, அப்புறம் அவங்க நடத்தினாங்கல்ல அந்த கட்சி. அதனால் அதிமுககாரனுக்கு சொல்கிறேன், ஈவேரா இந்த அண்ணாதுரையெல்லாம் அவனை தூக்கி போடுங்க. அவனுக்காக ஆரம்பித்தது, அவர்களுக்காக ஆரம்பிக்கவில்லை எம்.ஜி.ஆர் இந்த கட்சி. எம்ஜிஆரை நான் ஏன் பிறந்தேன் புஸ்தகத்தை போய் படிங்க, இந்த admk IT team போய் படிங்க. எம்.ஜி.ஆர் யாரை தலைவராக எடுத்தார்? பேஜ் நம்பரு, பக்கம், எந்த பக்கத்தில் எம்.ஜி.ஆர் சொல்கிறாருன்னு பாருங்கள். நேதாஜியைத்தான் அவர் தலைவராக நினைத்தார். அவர் சொல்கிறாரு பாருங்க, என்று காந்தி நேதாஜிக்கு துரோகம் செய்தாரோ அன்றே கட்சியிலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினேன் சொல்கிறாரா இல்லையான்னு பாருங்க. அப்போ அவருடைய உண்மையான தலைவர் அண்ணாதுரையா? அவருடைய உண்மையான தலைவர் வந்து ஈவேராவா? அவருடைய உண்மையான தலைவர் நேதாஜி. அதனால தான் 1962 அண்ணாவை வழிகாட்டின்னு தான் சொன்னார். காமராஜர் தலைவர்னாரு, அண்ணா காமராஜர் ஏன் தலைவர்னாருன்னா காங்கிரஸ், அவர் இருந்தது காங்கிரஸ், நேதாஜியை தான் நேசித்தார். அப்போ நீங்கள்லாம் யாருக்கு போய் சொல்லணும்? ஈவேராவுக்கும் இவங்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்க யார் யா நீங்கள்? ஈவேரா இது ஈவேரா கொள்கையை பின்பற்றுவோம்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி ஏன் விபூதி வைக்கிறாரு? ஓபிஎஸ் ஏன் விபூதி வச்சுட்டு வர்றாரு? உங்கள் செல்லூர் ராஜா ஏன் விபூதி வச்ச மேனிக்கு வர்றாரு? ஈவேரா கொள்கையை பின்பற்றுறவங்களா நீங்கள்? அண்ணா எம்.ஜி.ஆர் அண்ணாதுரை இருக்கும்போதே தனிப்பிறவி என்ற படத்தில் முருகர் வேஷம் போட்டு நடித்தார். இன்னைக்கு நடத்துகிறான் முருகர் மாநாடு, அன்னைக்கு முருகர் வேஷம் போட்டு நடித்தவர் எம்.ஜி.ஆர். ஈவேரா கொள்கையை பின்பற்றினாரா எம்.ஜி.ஆர்? அடுத்தது மருதமலை சாண்டோ சின்ன பார்த்தவர் மருதமலை கோயிலை புதுப்பித்து எம்.ஜி.ஆர் வச்சு திறக்கணும்னாரு. நடந்து கொண்டிருந்த ஆட்சி வந்து திமுக ஆட்சி, இந்த கண்ணாதுரை நாசிகர் அண்ணாதுரை தலைமையில் நடந்த இது ஆட்சி. எம்.ஜி.ஆர் போய் முருகர் மருதமலை முருகர் இதை வந்து திறந்து வச்சாரா இல்லையான்னு பாருங்கள். அப்போ எம்.ஜி.ஆர் நாசிகரா? எம்.ஜி.ஆர் ஈவேராவோட கொள்கையை பின்பற்றினவரா? ஏன் இது இல்லாமல் ஒன்று ஒரு சரித்திரமும் தெரியாமல் ஈவேராவுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கெல்லாம் படிங்க போய் எம்ஜிஆருடைய இதை நான் ஏன் பிறந்தேன் புஸ்தகத்தை படிங்க.